திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மார்கழி 16ஆம் நாள் திருவெம்பாவை 16வது பாடல். இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவபெருமானின் தேவியான பார்வதி தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த தேவியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவபெருமானை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள், என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின், என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின், மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல், மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல், பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம், பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம், என்ன சிலை குலவி நம் தம்மையாளுடையாள், என்ன சிலை குலவி நம் தம்மையாளுடையாள், தன்னில் பிரிவிலா எம் கோமானன்பர்க்கு, தன்னில் பிரிவிலா எம் கோமானன்பர்க்கு, முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய்.
முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் மின்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய் எம்பாவாய். பொள்ளாச்சியிலிருந்து உங்கள் காயத்ரி. நன்றி.